அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு பார்த்திங்க அப்படின்னா, ஆண்களுக்கான ஒரு சிறப்பான மருந்து செய்ய போகிறோம். நாட்டு முருங்கை விதை பச்சையாக எடுத்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, காய் வந்து முருங்கைக்காய் வந்து கொத்து கொத்தாக இருக்குது. நாட்டு முருங்கை காய் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளோ அம்சமாக இருக்குது. ஸோ இந்த காயிலிருந்து எடுத்து விதையை, பச்சை விதையை எடுத்து அரைச்சி சாறு எடுத்து அதிலிருந்து நம்ம வந்து லேகியம் செய்ய போகிறோம், ஆண்களுக்கான லேகியம். இது கூட வந்து நம்ம ஆஸ் யூஷுவலாக நம்ம மற்ற பொருட்கள் போடணும் இல்லைங்களா? ஒரிதழ் தாமரை, பூனைக்காளி, தண்ணீர் விட்டான் கிழங்கு, காம சர்க்கரை, பூமி சர்க்கரை, மற்ற ஐட்டம் போடுறது. இதுலேயே முருங்கை பிசினு, முருங்கை பூ, பாதாம் பிசினு, மதனகாமப்பூ, வேறு இன்னும் நம்ம நிறைய ஐட்டம்ஸ் போடுறோம் இல்லைங்களா? நீர்முள்ளி விதை, தாமரை விதை, இது மாதிரி நிறையா வெரைட்டிஸ் போடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே வந்து எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு இந்த முருங்கை விதையை, பச்சையாக இருக்கிற விதையை காயை உடச்சி எடுத்து அதில் இருக்கிற விதையை எடுத்து அரைச்சி நம்ம வந்து லேகியம் செய்ய போகிறோம். பாருங்கள், காயை கீழே பறித்து போட்டு இவ்வளோ வந்து விதை எடுத்து வச்சுருக்கேன். விதையை எடுத்துட்டு இதெல்லாம் விதை எடுத்தது, விதை எடுத்து கை தூக்கி போட்டாச்சு. நம்மளுக்கு தேவை விதை தானே, விதையை மட்டும் எடுத்து அரைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி விதையை பச்சையாக இருக்குது, எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அரைக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ விதை இருக்குது அப்படின்ட்டு. இந்த விதையை எல்லாத்தையுமே அரைச்சி இப்போது சாறு எடுக்கிறோம். சாறு எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும், ஜெல்லு மாதிரி இருக்கும், கொஞ்சம் லைட்டாக ஜெல்லு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி சாறு புழிஞ்சதுக்கப்புறம் வந்து அப்படியே போட்டோம்னா வந்து ஃபங்கஸ் ஏறிடும். இதில் இருக்கிறது நம்ம சாறு மட்டும்தான் எடுக்க போகிறோம். உள்ளே நசுக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்தின விதையாக இருக்கும், அந்த மாதிரி தான் எடுத்து பண்ண போகிறோம். இது வந்து மற்ற கடை சரக்குகள் சொன்னோம் இல்லைங்களா, அது எல்லாமே நெய்யில் போட்டு வறுத்து என்னென்ன பிட்டவியல் பண்ணுறது, பாலில் வேக வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சு செஞ்சு வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கசகசா பாலில் ஊற வச்சது, இதை அரைச்சி வச்சுக்கிறோம் தனியாக. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸு, வெள்ளரி விதை, பூசணி விதை, இந்த பாட்டிலில் இருக்கிறது தேன். இது கூட அடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்குமரி சாறு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். செங்குமரி கற்றாழை இருக்குது இல்லைங்களா, இந்த கற்றாழை சாறு எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்து கடாயில் வச்சு இந்த மாதிரி அரைச்சி எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து இந்த செங்குமரி சாறு எடுத்து அரைக்கிறதுக்காக வந்து கடுக்காய் போட்டு அரைச்சிட்ருக்கோம். இப்போ இந்த முருங்கை விதையை சாறு எடுத்து போட்டு இந்த மற்ற சரக்குகள் எல்லாத்தையுமே போட்டு கிண்டி லேகிய பதத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம கிண்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆண்களுக்கு தேவையான இந்த முருங்கை விதை லேகியம் வந்து ரெடி ஆகிடும். இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணது ஃபைனலாக வந்து நம்மளுக்கு ப்ராடக்ட் வந்து இதில் வந்து அவுட்புட் எடுத்துருவோம். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள், அறுபது நாள் சாப்பிட்டாங்க அப்படின்னா ஆண்களுக்கு வந்து ஒரு சூப்பரான நல்ல பலன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.